இம்முத்திரை ஜலவிருத்தி முத்திரை அப்படின்னு பேர். ஜலதத்துவமான சுண்டு விரல் ஜலதத்துவம் நம்ம ஏற்கனவே பார்த்துருக்கோம். இந்த ஜலதத்துவத்தை எப்படி பண்ணிக்கிறது அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ சில பேர் உடம்புல வந்து நீர் பெருக்கி இருக்கும், சரியான அளவுக்கு அந்த நீர் வேர்வையாகவோ அல்லது சிறுநீராகவோ பிரியாமல் இருக்கலாம். அது மாதிரி வேர்வையாக சிறுநீராக பிரிவதற்கு இந்த முத்திரை நல்ல முத்திரை. இந்த முத்திரையினுடைய இந்த முத்திரை செய்யும்போது நம்ம உடல் வந்து பொலிவு பெறும். நீர் சம்பந்தமான எல்லா முத்திரைகளுமே அப்படி தான். நீங்கள் நீர் முத்திரை செஞ்சானாலும் முகம் பொலிவு வரும். அப்புறம் வந்து உதான முத்திரை செஞ்சானாலும் முகம் பொலிவு வரும். இந்த முத்திரைகள் செய்வதனால கொஞ்சம் ஏஜ் லுக்கு உடம்புல தெரியாமல் இருக்கும், சரீர சுருக்கங்கள் விழாமல் இருக்கும். அதுக்கு இந்த முத்திரை சால சிறந்த முத்திரை. கிட்னியில் நன்கு வேலை செய்கின்றது. மூன்று விரல்கள், அதாவது ஆட்காட்டி விரல், நடுவிரல், மோதிர விரல் மூன்றையும் மடக்கி உள்ளங்கையில் வச்சுட்டு மிதமான அழுத்தம் கட்டை விரலால் கொடுத்துட்டு இந்த சுண்டு விரல் மட்டும் நீட்டி கொண்டு இருக்க வேணும். இதுக்கு பேர் ஜலவிருத்தி முத்திரை அப்படின்னு பேர். சில பேருக்கு கான்ஸ்டண்ட்டாக எனக்கு சூடு பிடிச்சிக்கிடுது, நீர் தரையில் ஒரு கடுப்பு உள்ளது அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு இந்த முத்திரை சிறந்த முத்திரை. இந்த முத்திரையை செய்து வரும்போது உங்களுக்கு நீர்த்தாரையில் உண்டான அந்த இன்ஃபெக்ஷன் தொற்றுக்கள் நீங்கி அவங்களுக்கு நீர்த்தாரை தொற்று நீங்கினதுனால சுகமான வாழ்வு பெறலாம். முகம் வந்து பொலிவாக இருக்கும். நீர் வெளியேறுவதற்கு இது ச இது சிறந்த முத்திரை. இந்த முத்திரை செய்வதனால பசி தாகம் நன்கு நன்றாக இருக்கும். தூக்கம் சோம்பல் மாயை மூன்று நீங்கும். சதாவும் சில பேர் வந்து ஒரு மாதிரி எனக்கு தூக்கம் வருது ஆனால் தூக்கம் வரல, தூக்கம் வருது ஆனால் தூக்கம் வரல, அவங்கெல்லாம் இந்த முத்திரை செய்து வர நல்ல நிம்மதியாக தூங்கி நிம்மதியாக எல்லா வேலையும் செய்யலாம். அதுக்கு இந்த முத்திரை நல்ல முத்திரையாக செயல்படுகின்றது. ஜல விருத்தி முத்திரை. இந்த முத்திரைக்கு பேர் ஜல விருத்தி முத்திரை அப்படின்னு பேர். இந்த முத்திரையை செய்து எல்லாரும் வந்து நீர் சம்பந்தமாக, அதாவது சிறுநீர் சம்பந்தமான தொற்றுக்கள் எல்லாத்திலிருந்து விடுதலை பெறலாம் அப்படிங்கிறதாக இந்த முத்திரையை நம்ம நிறைவு செய்வோம்.